அத்தியாயம் 4. அரேபிய இஸ்ரேல் சமாதானம். வேதாகமத்தின் கண்ணோட்டம். அரேபியர்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ஏற்படக்கூடிய உண்மையான சமாதானம் என்ற சாலை முழுவதும் நிறைய கன்னிவெடிகள் புதைக்கப்பட்டுள்ளன. சமாதானம் ஏற்படுகிறதோ அல்லது இல்லையோ, தற்போதைய சமாதான நடவடிக்கையால் மற்றும் ஒரு அரேபிய இஸ்ரேலிய போரானது மீண்டும் உருவாகும் என்று வேதாகமம் கூறுகிறது. இந்த சமாதான நடவடிக்கை பற்றி வேதாகமத்தை நம்பும் கிறிஸ்தவர்கள் மிகுந்த தீர்க்க தரிசன ஆவலோடு காண்கின்றனர். குறுகிய காலத்தில் இத்தீர்க்க தரிசனம் நடக்கும் என்று எதிர்பார்ப்பவர்கள் சமாதான நடவடிக்கைகள் மூலமாக எசேக்கியேல் 38:11 வசனத்தில் கூறியுள்ளபடி இஸ்ரேலானது மதில்கள் இல்லாமல் தாழ்பால் மற்றும் கதவுகள் இல்லாமலும் அமைதியாக வாழ்வார்கள். கோகும் அவனுடைய மற்ற சேனைகளும் இஸ்ரேல் தேசம் மீது படையெடுப்பதால் இவ்வுலக ராஜ்யங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு போகும். எசேக்கியேல் 38 மற்றும் 39. ஆனால் கோகின் படையெடுப்புக்கு முன்னர் இன்னும் ஒரு இஸ்ரேலிய அரேபிய போர் நடக்கும் என்று வேதாகமம் வெளிப்படுத்துகிறது. இதனால் தற்காலிக சமாதானம் ஏற்படுகிறதோ அல்லது இல்லையோ, இந்த சமாதான நடவடிக்கையின் மூலம் ஏற்படக்கூடிய பல்வேறு நிகழ்வுகள் மற்றொரு இஸ்ரேலிய அரேபிய போரை ஏற்படுத்தும். ஆனாலும் கோகின் படையெடுப்பை ஒரு சில மாதங்களே இந்த அரேபிய இஸ்ரேலிய போர் தாமதப்படுத்தும். எல்லையை விரிவுபடுத்துதல். அந்நாளிலே இஸ்ரேலின் பிரயாணம் வெகு தூரம் பரவிப்போம் என்ற தேவனுடைய தீர்க்க தரிசன நிகழ்ச்சி நிரல்களுக்கு எதிராக ராபின் அராபத் உடன்படிக்கை அமைந்து உள்ளது. மீகா 7:11. இஸ்ரேலின் எல்லைகளை குறைப்பதற்காகவே இந்த சமாதான உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் இந்த உடன்படிக்கையானது அதிக நாள் நிலைத்திருக்காது. வேதாகமத்தில் ஒரே ஒரு தேசத்தின் எல்லைகள் மட்டும் மிக சரியாக வரையறுக்கப்பட்டுள்ளது. அந்த நாடு இஸ்ரேல் ஆகும். எகிப்தின் நதி தொடங்கி ஐபிராத்து நதி வரை உள்ள எல்லைகளே இஸ்ரேலின் எல்லைகளாகும். ஆதியாகமம் 15:18 முதல் 21 வரை. நம்முடைய கிறிஸ்தவ யுகத்தை முடிக்கக்கூடிய மகா உபத்திரவ காலம் அல்லது ஆபத்து காலம் முடிந்த பிறகு இஸ்ரேல் தேசம் தனக்கு உண்டான எல்லைகளை முழுமையாக கர்த்தருடைய ராஜ்யத்தில் பெற்றுக்கொள்ளும். தானியேல் 12:1, மத்தேயு 24:3, 21:22, செப்பனியா 3:8-9.
இந்த தீர்க்கதரிசன ஆய்வு எதிர்கால தீர்க்கதரிசன நிகழ்வுகளை பற்றி விவரித்தாலும் இவ்விவரங்கள் அனைத்தும் கலந்துரையாடல் உணர்வுடன் வழங்கப்பட்டுள்ளது. உபத்திரவத்தின் காலம் முடியும் போது இஸ்ரேல் தேசம் நிச்சயமாக தங்களுக்குரிய சிறிய இடங்களை பிடித்து கொள்ளும் என்பதை நாங்கள் வரையறுத்து கண்டுபிடித்துள்ளோம். அதோடு மட்டுமல்லாமல் ரஷ்ய யூதர்களின் வருகை தேவ பிரச்சனையோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய அரேபிய போரை பற்றி சங்கீதம் 83 வரைபடமாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. வேதாகம கால மத்திய கிழக்கு நாடுகளின் நில வரைபடத்தை பார்த்தோமானால் எந்தெந்த நாடுகள் இஸ்ரேலை தாக்கும் என்பதை கண்டறியலாம். அவர்கள் இனி ஒரு ஜாதியாய் இராமலும் இஸ்ரவேலின் பேர் இனி நினைக்கப்படாமலும் போவதற்காக அவர்களை அத்ம பண்ணுகிறோம். ஏகமன நிர்ணயமாய் ஆலோசனை செய்து நமக்கு விரோதமாய் ஒப்பந்தம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று இத்தேசங்கள் கூறுவதை காணலாம். சங்கீதம் 83:4-7 முடிய. இந்த கூட்டமைப்பு அரபு நாடுகளை பற்றி குறிப்பிடுகின்றது. சங்கீதம் 83 சொல்லப்பட்ட காரியங்கள் எதிரி நாடுகளை தோற்கடிக்க தேவனிடம் ஏறெடுக்கப்பட்ட ஜெபமாக இருந்தாலும் தேவனே மௌனமாயிராதேயும் பேசாமல் இராதேயும் அத்தேசங்கள் தோல்வி. என் தேவனே அவர்களை சணல் காற்றின் புழுதிக்கும் காற்றழுத்தத்தில் பறக்கும் துரும்புக்கும் சமமாகும் பற்றி கூறப்பட்டிருந்தாலும் இந்த போரின் முடிவு இங்கு விளக்கப்படவில்லை. ஆனால் அரேபியர்களின் தோல்வி எப்படி நிறைவேறும் என்பதை வேதாகமம் வெளிப்படுத்துகிறது. அந்நாளிலே இஸ்ரேல் தன் எல்லைகளை பலப்படுத்தி விரிவுபடுத்தும் போது பூமியின் மேலிருக்கும் குடிகள் மீது மிக மோசமான உபத்திரவ காலம் வரும் என்றும் மீகா தீர்க்கதரிசி கூறுகிறார். மீகா 7:11-17 முடிய. உன் மதில்களை எடுப்பிக்கும் நாள் வருகிறது, அந்நாளிலே பிரமாணம் வெகு தூரம் பரவிப்போம். அந்நாளிலே அசீரியா முதல் எகிப்தின் பட்டணங்கள் வரைக்கும், எகிப்து முதல் நதி வரைக்கும், ஒரு சமுத்திரம் முதல் மறு சமுத்திரம் வரைக்கும், ஒரு பர்வதம் முதல் மறு பர்வதம் வரைக்கும் உள்ள ஜனங்கள் உன்னிடத்திற்கு வருவார்கள். ஆனாலும் தன் குடிகளின் நிமித்தமும் அவர்கள் கிரியைகளுடைய பலன்களின் நிமித்தமும் தேசம் பாழாயிருக்கும். கர்மேலின் நடுவிலே தனித்து வனவாசமாயிருக்கிற உமது சுதந்திரமான மந்தையாகிய உம்முடைய ஜனத்தை உமது கோலினால் மேய்த்தருளும். பூர்வ நாட்களில் மேய்ந்தது போலவே அவர்கள் பாசானிலும் கிலேயாத்திலும் மேய்வார்களாக. நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். புறஜாதிகள் கண்டு தங்களுடைய எல்லா பராக்கிரமத்தையும் குறித்து வெட்கப்படுவார்கள். கையை வாயின் மேல் வைத்துக் கொள்வார்கள். அவர்கள் காதுகள் செவிடாய் போகும்.
பாம்பை போல மண்ணை நக்குவார்கள். பூமியின் ஊர்வனவற்றைப் போல தங்கள் மறைவிடங்களிலிருந்து நடுநடுங்கி புறப்படுவார்கள். நமது தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு திகிலோடே சேர்ந்து உனக்கு பயப்படுவார்கள். மீகா 7:11-17 முடிய. உபத்திரவ காலம் பற்றி எவ்வளவு பொருத்தமாக விளக்கப்பட்டுள்ளது. உபத்திரவ காலம் அமைக்கப்படும் மத்தியில் பாசான், கோலான் குன்றுகள் மற்றும் கிலேயாத் பகுதிகளை கொண்ட இஸ்ரேல் தேசத்தை கர்த்தர் மேய்ப்பார். எபிரேய பதம் ஆட்சி செய்வார். வசனம் 14. மனாசேயின் பாதி கோத்திரத்தார் பாசான் முழுவதையும் உபாகமம் 3:3, 4, 13 மற்றும் பாசானின் ஒரு பகுதியான கோலான் குன்றுகளையும் யோசுவா 21:27 பெற்றுக்கொண்டார்கள். இன்றும் இருந்து கொண்டு வருகிறது. யோர்தான் நதியின் கிழக்கு கரை பகுதியாக கிலேயாத் விளங்குகிறது. தற்போது மத்திய கிழக்கில் ஏற்பட்டு வரும் சமாதான உடன்படிக்கை கோலான் குன்றுகள் மற்றும் மேற்கு கரையை தாரை வார்த்து தரும்படி உந்துகிறது. இஸ்ரேலுக்கு தேவன் தந்த வாக்குத்தத்தங்களை பற்றி மனிதன் தேவனிடம் பேச்சுவார்த்தை நடத்த முடியுமா? தற்காலிக சமாதானத்திற்காக இஸ்ரேல் தன்னுடைய இடங்களை திருப்பி கொடுக்கும்படி கட்டாயப்படுத்தப்பட்டால் மீண்டும் கோலான் குன்றுகளையும் மேற்கு கரை மற்றும் கிழக்கு கரையையும் இஸ்ரேல் தேசம் உபத்திரவ காலத்திற்கு முன் மீண்டும் பெற்றுக்கொள்ளும். ரஷ்யா மற்றும் அமெரிக்க நாடுகளிலிருந்து அதிக யூதர்கள் வெளியேறுவர். அசீரியா மற்றும் எகிப்தில் இருந்த யூதர்கள் திரளாக திரும்பி வந்து கிலேயாத்தையும் லெபனானையும் நிரம்பும் அளவிற்கு குடியமர்த்தப்படுவார்கள் என்று சகரியா விளக்குகிறார். சகரியா 10:10-11. இதனால் தெய்வீக உரிமையின்படி இஸ்ரேல் தேசத்திற்கு லெபனான் சொந்தமாகும். யோசுவா 13:5-6. வடக்கு லெபனானில் உள்ள இடையக மண்டல பகுதியை இஸ்ரேல் ஏற்கனவே ஆக்கிரமித்துள்ளது. அசீரியா மற்றும் எகிப்தில் இருந்து வரும் யூதர்களின் எண்ணிக்கை மிக அதிக அளவில் இருக்கும் என்று தீர்க்கமாக எதிர்பார்ப்பதால் அவர்கள் அனைவரையும் குடியமர்த்த இடம் இருக்காது. இவர்கள் அனைவரும் கிலேயாத்தையும் கிழக்கு கரை மற்றும் சிறிதளவு வடக்கு லெபனானையும் நிரப்புவார்கள். அசீரியா இங்கு ஈராக்கை குறிக்கும். ஆனால் ஈராக்கிலும் மற்றும் எகிப்திலும் சில ஆயிர யூதர்களே உள்ளனர். இந்த எண்ணிக்கையானது சகரியாவின் தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்ற போதுமானதாய் இராது. அசீரியா என்பது அடையாள மொழியில் கொடுக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக, இஸ்ரேல் தேசம் ஆசீர்வதிக்கப் போகும் தேசமாக மாறுவதற்கு முன்னரே இஸ்ரேல் தேசம் மீது அசீரியா படையெடுக்கும் என்று மீகா 5:5-7 கூறப்பட்டுள்ளது. வசனம் 7. அசீரியா தோற்கடிக்கப்படும்.
மீக்காவில் தீர்க்க தரிசனமானது கோகின் படையெடுப்புக்கு எசேக்கியேல் 38:39 இணையாக கூறப்பட்டு உள்ளது. கோகும் அவனோடு இருக்கும் சேனைகளும் ரஷ்யாவையும் மற்றும் முன்னாள் சோவியத் யூனியன் குடியரசு நாடுகளையும் முஸ்லிம் நாடுகள் உட்பட குறிப்பதாக எல்லாரும் ஒத்துக்கொள்கிறார்கள். எனவே அசீரியாவில் இருந்து திரளான ஜனங்கள் திரும்பி வருவார்கள் என்பது அடையாள மொழியில் ரஷ்யாவிலிருந்தும் மற்றும் முன்னாள் சோவியத் குடியரசு நாடுகளிலிருந்தும் யூதர்கள் திரும்பி வருவதை குறிக்கின்றது. எகிப்து என்பது அடையாள மொழியில் கிறிஸ்தவ உலகத்தை குறிக்கும். வெளிப்படுத்துதல் 11:8. இன்று எந்த கிறிஸ்தவ தேசத்தில் மிக அதிகமான யூதர்கள் வாழ்ந்து வருகின்றனர்? அமெரிக்காவில் மட்டும் 50 லட்சம் யூதர்கள் வாழ்கின்றனர். எகிப்திலிருந்து இஸ்ரேலர்கள் புறப்பட்டு வெளியே வந்தது கிறிஸ்தவ யுகத்தின் முடிவில் சிதறடிக்கப்பட்ட பல தேசங்களிலிருந்து இஸ்ரேல் தேசத்திற்கு யூதர்கள் கூட்டிச் சேர்க்கப்படுவதற்கு நிழலாக உள்ளதை எசேக்கியேல் தீர்க்கதரிசி விளக்குகிறார். எசேக்கியேல் 20:32 முதல் 38 முடிய. பல நாடுகளிலிருந்து யூதர்கள் கூட்டி சேர்க்கப்படுவார்கள் என்று தேவன் விளக்குகிறார். எசேக்கியேல் 20:36. நான் எகிப்து தேசத்தின் வனாந்தரத்தில் உங்கள் பிதாக்களோடு வழக்காடினது போல உங்களோடும் வழக்காடுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். எசேக்கியேல் 20:36. ஆதலால் சகரியா தீர்க்கதரிசி வசனத்தின் மூலம் விவரிக்கிறார். எகிப்திலிருந்து இஸ்ரேலர்கள் புறப்பட்டு வரும்போது சமுத்திரம் மற்றும் நதியையும் கடந்து தங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்திற்கு சென்றனர். சமுத்திரம் மற்றும் நதியை அடிப்பது என்ற இந்த தீர்க்க தரிசனத்தில் உள்ள எபிரேய வார்த்தையானது ஐபிராத்தை குறிப்பிடாமல் வெறும் நதியை பற்றியே குறிப்பிடுகிறது. இங்கு அடையாள மொழியில் எல்லா தடைகளையும் மீறி முன்னாள் சோவியத் குடியரசு நாடுகளிலிருந்து இஸ்ரேல் தேசத்திற்கு யூதர்கள் திரும்பி வருவதை குறிப்பதாக சகரியா தீர்க்கதரிசி கூறுகிறார். சகரியா 10:11. கம்யூனிசமே முக்கிய தடையாக இருந்தது. கம்யூனிசம் உடைக்கப்பட்ட பிறகு திரளான யூதர்கள் 5 லட்சம் பேர் இஸ்ரேல் தேசத்திற்கு திரும்பி வந்தனர். உலகில் உள்ள எந்த நாட்டிலிருந்தும் திரளான யூதர்கள் இந்த அளவில் தேசத்திற்கு வருகை தந்தது இல்லை. எரேமியா 16:14, 15. ஆதலால் இதோ நாட்கள் வரும், அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரரை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின கர்த்தருடைய ஜீவனை கொண்டு இனிமேல் சத்தியம் பண்ணாமல் இஸ்ரவேல் புத்திரரை வடதேசத்திலும் தாம் அவர்களை துரத்திவிட்ட எல்லா தேசங்களிலுமிருந்தும் வரப்பண்ணின கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சத்தியம் பண்ணுவார்கள். நான் அவர்கள் பிதாக்களுக்கு கொடுத்த அவர்களுடைய தேசத்துக்கு அவர்களை திரும்பி வர பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா 16:14, 15.
போருக்கு இழுத்துச் செல்லும் சமாதான நடவடிக்கைகள். சமுத்திரமும் நதிகளும் ஐபிராத்து நதியல்ல அடிக்கப்படுவது மற்றும் அசிரியாவிலிருந்து திரளான யூதர்கள் இஸ்ரேல் தேசத்திற்கு வருவார்கள் என்ற இந்த இரண்டு நிகழ்வுகளுக்கும் சம்பந்தம் உள்ளதாக ஏசாயா தீர்க்கதரிசி கூறுகிறார். ஏசாயா 11:14-16. இதற்கு முந்தைய வசனத்தில் இஸ்ரேலில் துரத்துண்டவர்களையும் மற்றும் யூதாவில் சிதறடிக்கப்பட்டவர்களையும் பல நாடுகளிலிருந்து கூட்டி சேர்க்கப்படுவார்கள். ஏசாயா 11:10-12. எப்ராஹிம் யூதாவின் மேல் பொறாமையாயிரான். ஏசாயா 11:13 என்ற வசனமானது 10 கோத்திரத்தின் இஸ்ரேல் வம்சத்தாரும் எப்ராஹிம் மற்றும் 2 கோத்திர யூதா வம்சத்தாரும் ஒன்றாக கூட்டி சேர்க்கப்பட்டு தங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு ஒன்றாக கூடி வருவார்கள். எரேமியா 3:18 என்ற எரேமியா தீர்க்கதரிசி உரைத்த காரியத்திற்கு இணையாக உள்ளது. தேசத்தில் சமாதான உடன்படிக்கை ஏற்படும் சமயத்தில் இஸ்ரேல் தேசத்தின் வடமேற்கு மற்றும் கிழக்கு கரையில் இருபுறமும் போர் வெடிக்கும். அவர்கள் இஸ்ரேல் இருவரும் ஏகமாக கூடி மேற்கே இருக்கிற மத்திய தரை கடற்கரையின் வடமேற்கில் காசா உள்ளது. இங்குதான் பாலஸ்தீனர்கள் தற்போது வாழ்ந்து வருகின்றனர். பெலிஸ்தருடைய எல்லைகளின் மேல் பாய்ந்து ஏசாயா 11:14. எபிரேய மொழியில் பாய்ந்து என்ற வார்த்தைக்கு பறந்து வந்து பின்னால் தாக்குவது என்று அர்த்தமாகும். இந்த வசனத்தில் கூறப்பட்டிருக்கும் எல்லைகள் என்ற வார்த்தை கடற்கரையை குறிக்கும். அதாவது கடல் பரியந்தமும் அதன் கீழ்க்கரையோரம் குறிப்பதாகும். எண்ணாகமம் 34:11. பாலஸ்தீன நாடு அல்லது காசாவின் தன்னாட்சி கொஞ்ச நாள் மட்டும் நீடித்திருக்கும். ஏவுகணைகள் அல்லது போர் விமானங்கள் மத்திய தரை கடல் மேலாக பறக்க வைத்து பாலஸ்தீனர்களை பின்னால் இருந்து இஸ்ரேல் தாக்கும். கிழக்கு எல்லை என்னவாகும்? அவர்கள் இஸ்ரேல் இருவரும் ஏகமாய் கூடி மேற்கே இருக்கிற பெலிஸ்தருடைய எல்லைகளின் மேல் பாய்ந்து கீழ்த்திசையாரை கொள்ளையிட்டு ஏதோமின் மேலும் மோவாபின் மேலும் கைபோடுவார்கள். அம்மோன் புத்திரர் அவர்களுக்கு கீழ்ப்படிவார்கள். ஏசாயா 11:14. பழைய ஏற்பாட்டு கால தேசங்கள் இன்றைய யோர்தான் நதியின் கிழக்கு கரை மற்றும் உப்புக்கடல் நடுவாக அமைந்துள்ள அரேபிய நாடான ஜோர்டானில் உள்ள பகுதிகளை கைப்பற்றியிருந்தது.
ஜோர்டான் நாட்டை போரில் வெற்றி கொள்வதின் மூலம் இஸ்ரேல் தேசமானது ஜோர்டான் பகுதிகளை கிலேயாத், அம்மோன், மோவாப் மற்றும் ஏதோம் பிடித்து கொள்ளும். இதனால் உலகம் முழுவதும் யூதர்கள் மீது வெறுப்பு ஏற்பட்டு அதன் மூலம் ரஷ்யாவிலிருந்தும் மற்றும் முன்னாள் சோவியத் குடியரசு நாடுகளிலிருந்தும் திரளான யூதர்கள் இஸ்ரேலுக்கு திரும்பி வருவார்கள். அசிரியாவிலே அவருடைய ஜனத்தில் மீதியானவர்களுக்கு ஒரு பெரும் பாதை இருக்கும். ஏசாயா 11:16. வடக்கு தேசத்திலிருந்து கோகு வரும் என்று எசேக்கியேல் தீர்க்கதரிசி கூறுகிறார். எசேக்கியேல் 38:14-15. பல தேசங்களிலிருந்து யூதர்கள் திரும்பி வருதலை பற்றி நிறைய தீர்க்க தரிசனங்கள் உரைக்கப்பட்டிருந்தாலும் முக்கியமாக வடதிசை நாடுகளிலிருந்து கோகின் தேசம் அல்லது முன்னாள் சோவியத் குடியரசு நாடுகள் யூதர்கள் கூட்டிச் சேர்க்கப்படுவர் என்ற தீர்க்க தரிசனமே முதன்மையாக உள்ளது. எரேமியா 16:14-15, 31:7-8, 23:8, 3:18. முதலில் கொஞ்சம் பேர் ஊரில் ஒருவனும் மற்றும் வம்சத்தில் 2 பேருமாக திரும்புவார்கள். எரேமியா 3:14-18. கிபி 1878 ஆண்டு முதல் கம்யூனிசம் வீழ்ந்த கிபி 1990 ஆண்டு வரை சில ரஷ்ய யூதர்களே இஸ்ரேலுக்கு திரும்பி வந்துள்ளனர். ஆனால் ஏசாயா தீர்க்கதரிசியோ சிறு துளிகளாய் ஒவ்வொருவரும் கூட்டிச் சேர்க்கப்படும் சமயத்தில் பெரிய எக்காளம் ஊதப்படும். அப்போது திரளான யூதர்கள் திரும்ப வருவார்கள் என்கிறார். ஏசாயா 27:12-13. எவ்வளவு பெரிய இது எக்காளம்! இழந்து போன உரிமையை மீட்டுக் கொள்வதற்கான அடையாளமே பழைய யூபிலியின் எக்காளம். லேவியராகமம் 25. இன்றோ மக்களின் உரிமை என்ற எக்காளம் ஊதப்பட்டதால் கம்யூனிசம் வீழ்ந்தது. இதனால் 5 லட்சம் யூதர்கள் இஸ்ரேலுக்கு திரும்பினர். வடக்கு தேசத்திலிருந்து இன்னும் திரளான யூதர்கள் வெளியே வருவதற்கு மீண்டும் எது காரணமாகும்? குடியரசு நாடுகளிலிருந்து அதிகமான யூதர்கள் இஸ்ரேலுக்கு திரும்ப வருவதற்கு வருங்காலத்தில் நடக்கவிருக்கும் அடுத்த இஸ்ரேல் அரபு நாடுகளின் போரே காரணமாயிருக்கும். இதனையே ஏசாயா தீர்க்கதரிசி குறிப்பிட்டு காட்டுகிறார். ஏசாயா 11:14-16. இந்த முடிவு சரியான யுகம்தானா என்பதை காலம்தான் வெளிப்படுத்த வேண்டும். மேற்கிலே காசாவையும் கிழக்கிலே மோவாப், அம்மோன் மற்றும் ஏதோம் பகுதிகளை ஆண்டு வரும் பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் தோற்கடிப்பது குறித்த ஏசாயாவின் தீர்க்க தரிசனத்திற்கு இணையாக செப்பனியா தீர்க்க தரிசனமும் உள்ளது. ஏசாயா 11:14, செப்பனியா 2:2-7. இவையெல்லாம் கர்த்தருடைய கோபத்தின் நாட்களில் அமைக்கப்படும். செப்பனியா 2:1. காசாவில் இருக்கும் பெலிஸ்தியர்களின் முழுமையான வீழ்ச்சி இங்கு குறிப்பிட்டு சொல்லப்பட்டுள்ளது. பழைய வேதாகமம் கால பெலிஸ்தியர்களின் வரலாறு முடிந்து போனாலும் அடையாள பாஷையில் இவர்கள் இன்று அந்த இடங்களை ஆக்கிரமித்து வாழும் பாலஸ்தீனர்களை குறிக்கும். பாலஸ்தீனர்கள் தங்களை பெலிஸ்தியர்களின் பிள்ளைகள் என்றும் ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று கூறிக்கொள்ளும் ஒரு கதையும் நிலவிக்கொண்டுதான் இருக்கிறது. பாலஸ்தீனர்களின் தொடக்கத்தை பற்றி எசேக்கியேல் தீர்க்கதரிசி மிக அழகாக விளக்குகிறார். எசேக்கியேல் 36:1-7. மனுபுத்திரனே, நீ இஸ்ரவேல் மலைகளை நோக்கி தீர்க்க தரிசனம் உரைத்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேல் மலைகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், பகைஞன் உங்களை குறித்து ஆஹா, நித்திய மேடுகள் எங்கள் வசமாயிற்று என்று சொல்லுகிறபடியினால் நீ தீர்க்க தரிசனம் உரைத்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், நீங்கள் புறஜாதிகளில் மீதியானவர்களுக்கு சுதந்திரமாய் இருக்கும்படி அவர்கள் உங்களை பாழாக்கி உங்களை சுற்றிலும் இருந்து விழுங்கினபடியினாலும், நீங்கள் வாயாடிகளுக்கு பேச்சும் ஜனங்களுக்கு அவதூறுமானவர்களானபடியினாலும், இஸ்ரவேல் மலைகளே, நீங்கள் கர்த்தராகிய ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்கள். மலைகளுக்கும் மேடுகளுக்கும் ஆறுகளுக்கும் பள்ளத்தாக்குகளுக்கும் பாழாக்கப்பட்ட அவாந்திர இடங்களுக்கும் வெறுமையாய் விடப்பட்ட பட்டணங்களுக்கும் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை சுற்றிலும் மீதியான புறஜாதிகளுக்கு நீங்கள் கொள்ளையும் பரியாசமுமாய் போனபடியினால். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், என் தேசத்தை கொள்ளையிடப்பட்ட வெளியாக்கும்படிக்கு அதை முழு இருதயத்தின் சந்தோஷத்தோடும் கர்வமான மனத்தோடும் தங்களுக்கு சுதந்திரமாக நியமித்து கொண்ட புறஜாதிகளில் மீதியானவர்களுக்கு விரோதமாகவும் ஏதோம் அனைத்துக்கும் விரோதமாகவும் என் அக்கினியான எரிச்சலினால் பேசினேன் என்று நிச்சயமாய் சொல்லுகிறேன். ஆகையால் நீ இஸ்ரவேல் தேசத்தை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்து மலைகளுக்கும் மேடுகளுக்கும் ஆறுகளுக்கும் பள்ளத்தாக்குகளுக்கும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், இதோ நீங்கள் புறஜாதிகள் செய்யும் அவமானத்தை சுமந்தபடியினால் நான் என் எரிச்சலினாலும் என் உக்கிரத்தினாலும் பேசினேன். ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவராயிருக்கிற நான் என் கரத்தை உயர்த்துவேன். உங்களை சுற்றிலும் இருக்கிற புறஜாதிகள் தங்களுடைய அவமானத்தை நிச்சயமாய் சுமப்பார்கள் என்று சொல்லுகிறேன். எசேக்கியேல் 36:1-7. இஸ்ரேல் தேசத்தை சுற்றி இருக்கக்கூடிய அரேபியர்கள் மீது கர்த்தர் கோபமாக இருக்கிறார். இவர்கள் இஸ்ரேல் தேசத்தில் குடிபெயர்ந்து அதனை பாழாக்கினர். கர்த்தர் பாலஸ்தீனர்களை தண்டிப்பார். கடைசி அட்டைக்கு முன்னால் உள்ள வரைபடத்தை பார்க்கவும். மேலும் மோவாப் மற்றும் அம்மோன் புத்திரர் இஸ்ரேல் மக்களுக்கு செய்த நிந்தையை செப்பனியா கூறுகிறார். அவர்கள் இஸ்ரேல் எல்லையை கடந்து பெருமை பாராட்டி சொன்ன தூஷணத்தையும் கேட்டேன். செப்பனியா 2:8. இஸ்ரேலின் வனாந்திர பயணத்தின் போது இருந்த மோவாபையும் மற்றும் அம்மோனியரையும் கர்த்தர் ஒன்றும் செய்யாமல் விட்டுவிட்டார். ஆனால் தற்கால மோவாப் மற்றும் அம்மோனியரான ஜோர்டான் அரபு தேசங்களை கர்த்தர் விடமாட்டார். 1948ஆம் ஆண்டு நடைபெற்ற சுதந்திர போரில் மேற்கு கரை மற்றும் வேதாகம எருசலேமை அவர்கள் எல்லையை கடந்து ஜோர்டான் கைப்பற்றியது. கைப்பற்றின பின்பு மேற்கு கரை மற்றும் கிழக்கு எருசலேமில் இருந்த அனைத்து யூதர்களையும் ஜோர்டான் நாடு வெளியேற்றியது. என் ஜனத்தை நிந்தித்து. 1967ஆம் ஆண்டு போரில் இஸ்ரேல் தேசம் வெற்றி அடையும் வரை யூதேயா மற்றும் சமாரியாவை தவறுதலாக மேற்கு கரை என்று அழைக்கப்படுகிறது. ஜோர்டான் நாடு தன் வசம் வைத்திருந்தது. எருசலேமில் இருந்த யூதர்களின் புனித வழிபாட்டு தலங்களை அழித்ததும் ஜோர்டான் நாடுதான். சதாம் ஹுசேனோடு இணைந்து இஸ்ரேலின் பாதி பகுதி எரித்து போடப்படும் என்ற நம்பிக்கையோடு பாலஸ்தீனர்களோடும் கைகோர்த்து ஜோர்டான் தோற்றது. ஆனால் இன்று அரங்கேறிக் கொண்டிருக்கும் சமாதான நடவடிக்கையில் ஜோர்டான் ராஜாவான ஹூசைன் கடந்த கால நிகழ்வுகளை எல்லாம் மறந்து நியாயமான காரியங்களை எவ்வளவு மேன்மையாகவும் சமநிலையோடும் கூற வேண்டும் என்று அறிந்து உள்ளார். ஆனால் கர்த்தரோ மறக்கவில்லை. இந்த பாவங்களால் மோவாபும் அம்மோனும் தற்போதைய ஜோர்டான் பகுதிகள் நித்திய பாழுமாயிருக்கும். என் ஜனத்தில் இஸ்ரேல் மீந்தவர்கள் அவர்களை கொள்ளையிட்டு என் ஜாதியில் இஸ்ரேல் மீதமானவர்கள் அவர்களை சுதந்தரித்து கொள்ளுவார்கள். செப்பனியா 2:9. கோகின் படையெடுப்புக்கு முன்னர் இஸ்ரேல் சில பகுதிகளையும் மற்றும் திரளான ஜனங்களை பெற்றுக்கொள்ளும் என்று வேதாகமம் கூறுகிறது.
இஸ்ரேல் அரபு போரில் இஸ்ரேல் வெற்றி பெற்று தம்முடைய எல்லைகளை விரிவுபடுத்தும் சமயத்தில் மேற்கூறப்பட்ட இரண்டு காரியங்களும் நிறைவேறும். இதனால் உலகம் முழுவதும் யூதர்கள் மேல் வெறுப்பு உண்டாகும். திரளான யூதர்கள் இஸ்ரேல் தேசத்திற்கு வருவது உந்தப்படும்.